வணக்கம் எல்லாரும் அப்படி இருக்கீங்க இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா வெர்டிகோ அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு சில பேருக்கு என்ன பண்ணோம்னா சடனாக திரும்பினாலோ அண்ணாந்து பார்த்தாலோ கீழே குனிஞ்சாலோ ஒரு சடனாக ஒரு மயக்கம் வரும் அதுக்கான பேர் தான் வந்து வெர்டிகோ ஸோ வெட்டிகோனால் என்ன எதனால் அந்த மயக்கம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஓகே ஸோ நமக்கு வந்துட்டு ஹார்ட்லேருந்து நம்மளோட இதயத்துலேருந்து மூளைக்கு ரத்தம் எடுத்துக்கிட்டு போகிற ஒரு ரத்த குழாயோட பேர் வெர்டிபிரல் ஆற்றி அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இந்த வெற்றிபெறலை ஆற்றில் வந்திருந்தது அப்படின்னு சொன்னால் வெர்டிகோ கம்ப்ளைண்ட் வரும் ஓகே ஸோ இதயத்துலேருந்து மூளைக்கு ரத்த ஓட்டம் போகும்போது சீராக இருந்ததுன்னா மயக்கம் வராது அங்கே வந்து ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுச்சுன்னா மயக்கம் வரும் எந்த இடத்துல தொந்தரவு ஏற்படும் அப்படின்னா கழுத்து பகுதியில் டிஸ்க் பல்ஜிங் அப்படின்ற ப்ராப்ளம்னாலேயோ தேய்மானத்தினாலேயோ இந்த வெர்டிகோ கம்ப்ளைண்ட்டு பேஷண்ட்ஸ்க்கு வர ஆரம்பிக்கும் ஓகே என்ன நடக்கும் அப்படின்னா இதயத்துலேருந்து கழுத்து வரைக்கும் கரெக்டாக தான் அந்த நவ் போகும் அந்த ஆற்றி போகும் பட் கழுத்து பகுதியில் டிஸ்க் பல்ஜிங் இருந்ததுன்னா அந்த நரம்பு வந்து நசுங்க ஆரம்பிக்கும் போது மூளைக்கு ப்ராப்பராக ரத்த ஓட்டம் போகாது ஓகே ஸோ அந்த ரத்த நாளங்க